திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சனி கிரகத்தால் ஏற்படும் துன்பத்தை போக்கி நலம் தரும் பதிகம். பாடல் 11, இறுதி பாடல். தன் புனலும் வெண்பிறையும் தாங்கிய தாழ்சடையன் நண்பு நல்லார் மல்கு காழி ஞான சம்பந்தன் நல்ல பண்பு நல்லாறு ஏத்து பாடல் பத்தும் இவை வல்லார் உன்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே. பாடலின் பொருள்: நட்புக்கு ஏற்ற நல்லோர் வாழும் சீர்காழி பதியில் தோன்றிய ஞான சம்பந்தன் குளிர்ந்த கங்கையையும் வெண்மையான பிறையையும் தாங்கிய தாழ்ந்த சடைமுடியை உடைய சிவபெருமான் எழுந்தருளியுள்ள நல்இயல்பு வாழ்ந்தோர் வாழும் திருநள்ளாற்றை போற்றி பாடிய இத்திருப்பதிக பாடல்கள் பத்தையும் ஓத வல்லவர்கள் எல்லா வளமும் பெற்று வானவர்களோடு தேவருலகில் வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.